இந்த வீடியோவில் Muthukumaran Soundharya மேலே அப்பட்டமாக ஒரு பழியை போட்டிருக்காரு. அது கொடுத்தா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க மக்களே. அதாவது இப்போ எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு Soundharya வந்து நாமினேஷன் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 14 பேர் நாமினேஷன் பண்ணாங்க. அதில் எல்லாரும் சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, Soundharya வந்து கேம் விளாடல, மஞ்சரியும் சொன்னாங்க சவுண்டு வந்து கேமே விளாடல. அதே மாதிரி ஜாக்லின் கூட Soundharya வந்து சொன்னாங்க. ஆனால் Muthukumaran சொன்ன காரணம் இருக்குல்லையே, அது உண்மையாலுமே வந்து நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு காரணம் வந்து சொன்னார், இந்த டாஸ்க்குக்காக Soundharya உழைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். அது வந்து ஒத்துக்கலாம், அது வந்து உண்மை தான். ஏன்னா அவங்களே ஒத்துக்கிறாங்களா, நான் உழைக்கலை, ஏன்னா என்னால் டெவிலாக வந்து அந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ரைட்டு. ஆனால் அவர் இன்னொரு காரணம் வந்து சொன்னார்ல, சத்தியமாக அதை வந்து ஏற்றுக்கவே முடியலை. என்னென்னா, டாஸ்க்குக்காக ஒருத்தவங்க வந்து அவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் போட்டு ஒரு எஃபர்ட் வந்து போட்டு உழைச்சிக்கிட்டு இருக்காங்க, அதை வந்து Soundharya வீண் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொன்னார் பாருங்க. சத்தியமாக ஏற்றுக்க முடியலை. அதாவது குட்டி சாத்தா அப்படிங்கிற பேய் குழந்தை வந்து ஒருத்தவங்களுடைய 11,000 ரூபா ட்ரெஸ்ஸை பேண்டை வந்து கிழிப்பாங்க, அதை வந்து Soundharya கேட்டது தப்பு. அதே மாதிரி Soundharya வந்து அன்சிதாவுடைய அந்த அண்ணன் லெட்டரை வந்து ரணவ் கிழிச்சான், அதை வந்து கேட்டது தப்பு. அதே மாதிரி மஞ்சரி வந்து போய் மூஞ்சியில் போய் என்ன பண்ணுறாங்க, தக்காளி தேய்க்கிறாங்க, அதே மாதிரி முட்டையை தேய்க்கிறாங்க, அதை Soundharya கேட்டது தப்பு. சாச்சனா வந்து மிளகா பொடி எல்லாம் போடுறாங்க, அதை Soundharya கேட்ட தப்பு. இதெல்லாம் அவங்க கேட்டனால அவங்க கேமை ஸ்பாயில் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்களே. நான் Muthukumaran நான் என்ன கேள்வி கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் என்ன Muthukumaran பண்ணீங்க, உங்கள் கேம் ஸ்ட்ராட்டஜி என்ன? அழகாக போய் ஒருத்தனை மண்டையிலே அடிக்கிறது, அவனை வந்து ப்ரோக்கிங் பண்ணுறது ஈஸியாக பண்ணீங்களே, அற்புதமான வேலை. அதான் நான் பாராட்டினேன் முத்துக்குமரனை. ஏன் பாராட்டினேன் அப்படின்னா, அழகாக வந்து ஒருத்தனை ப்ரோக்கிங் பண்ணார். சத்யாவை எப்படி போட்டு ப்ரோக்கிங் பண்ணார், நீ வந்து இந்த வீட்டில் எதுக்கு இருக்க, இதுதாங்க அந்த கேம் ஸ்ட்ராட்டஜி, இதுதான் அவருடைய கேம். இப்போ அவருடைய கேம் எல்லாரும் ஆடுங்க அப்படின்னு சொல்லி தான் Soundharya வந்து சொல்கிறாங்க, பர்சனல் பொருளை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை போய் தப்பு, அவங்க அந்த கேமுக்குள்ளே மற்றவங்க அந்த டாஸ்கில் எஃபெக்ட் போடுறவங்களையும் Soundharya வந்து குத்தம் சொல்லி அவங்கள வந்து அந்த டாஸ்க்கை வந்து பண்ண விடாமல் வீணடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னதை காரணம்லாம் ஏற்றுக்கவே முடியாதுங்க. நீங்கள் Muthukumaran ஃபேன்ஸாகவே இருங்க, நானும் முத்துக்குமரனுக்கு தான் இப்போ சப்போர்ட் பண்ணுறேன். ஆனால் இந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, சவுண்டு வந்து கேம் விளாடல, அந்த கேமில் வந்து தர்சிகாவை தள்ளி விட்டாங்க அப்படின்னு கூட சொல்லுங்கள், அடித்தாங்கன்னு கூட சொல்லுங்கள். ஆனால் இந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்னா அப்போ உங்கள் கேமே ஸ்பாயில் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.